வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் பெட்ரோல் டீசல் விலை 2 ரூபாய் குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வந்தது. பிரதமர் மோடி இன்று பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் வருகிறார். நெல்லையப்பர் கோயிலில் இன்று பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றம் தொடங்கியது. குடியுரிமை திருத்தச் சட்ட செயல்பாட்டில் மாநில அரசுகளுக்கு வேலை இல்லை என்று தமிழிசை குற்றச்சாட்டு. கிலோ ரூபாய் 29க்கு விற்கப்படும் பாரத் அரிசி விற்பனை தொடக்கம். தற்காலிகமாக பணியாற்றி வந்த 1196 செவிலியர்களுக்கு இன்று பணி நியமன ஆணை வழங்குகிறார் அமைச்சர் மா. சுப்பிரமணியன். வார இறுதி நாட்களை முன்னிட்டு 980 சிறப்பு பேருந்துகள் இன்று முதல் இயக்கம். மம்தா பானர்ஜிக்கு நெற்றியில் காயம், விரைவில் குணமடைய விளைகிறேன் என்று மு.க. ஸ்டாலின் பேச்சு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி தேர்தல் ஆணைய இணையதளத்தில் தேர்தல் பத்திர விவரங்கள் வெளியீடு. பாஜகவுக்கு குவிந்த 11,500 கோடி நிதி. தமிழ்நாட்டிற்கு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மொத்தம் 2,83,34,462 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் தகவல். வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் 48 முதல்நிலை கோயில்களில் இன்று முதல் இலவச நீர்மோர் கபாலீஸ்வரர் கோயிலில் அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆகஸ்ட் 4 தேர்வு, ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. தென்னை பயிரிடும் விவசாயிகளின் நலனை காத்திட கொப்பரை தேங்காய், உளுந்து, பச்சை பயிறு குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கொள்முதல் செய்யப்படும் என்று தமிழக அரசு அறிவிப்பு. தமிழக பெண்கள் பிச்சை எடுக்கிறார்கள் என சர்ச்சை பேச்சு. நடிகை குஷ்புவுக்கு எதிராக போராட்டம் வலுக்கிறது. உருவ பொம்மை எரித்து பெண்கள் எதிர்ப்பு. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்காக ரூபாய் 1679 கோடியை விடுவிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள். மறக்காமல் வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தமிழ்நாட்டில் எந்த முதல்வர் உங்களுக்கு பிடிக்கும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.